வணக்கம். இன்றைக்கி நம்ம tea kadai kitchen வந்து ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் தான் பார்க்க போகிறோம். ஸ்நாக்ஸ் ஐட்டம் ரொம்ப சிம்பிளான ஐட்டம். அதுக்கு நிறைய பேருக்கு டவுட் இருக்கலாம். அந்த டவுட்டெல்லாம் கிளியர் பண்ணுற அளவுக்கு இன்றைக்கி நம்ம அந்த ஒன்று ரெடி பண்ண போகிறோம். அது என்ன ஸ்நாக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம theatre பாப்கார்ன், இந்த மக்காச்சோள பொரி theatre பாப்கார்ன் எப்படி தயார் பண்ணணும், அதில் சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் நிறையா நம்ம இதில் கொடுத்துருக்கோம். ஏன்னா சிலருக்கு வராது, வந்துக்கிறாது, கருகிரும், அந்த மாதிரியெல்லாம் சில பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனைகள்லாம் இல்லாமல் அந்த என்னென்ன சந்தேகங்கள் இருக்கோ அது எல்லாத்தையுமே நம்ம அந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். அந்த எந்த அளவுக்கு அந்த எண்ணெயை சுட வைக்கணும், அதில் என்ன மசாலா சேர்க்கணும், மசாலா சேர்த்துட்டு அந்த எந்த அளவுக்கு அந்த மக்காச்சோளத்தை போட்டால் எப்படி பொரியும், பொரிஞ்ச உடனே அந்த அடுப்போட அளவு எல்லாம் எப்படி அடுப்போட அளவு அதை கிண்டி கொடுத்து அப்புறம் மூடி போட்டு எந்த அளவுக்கு பொரிய வைக்கணும், இப்படியெல்லாம் சில மசாலாக்கள் எப்படி மிக்ஸ் பண்ணுறது அப்படின்ற விஷயங்களை நிறைய விஷயங்களை நம்ம இன்னைக்கு வீடியோவில் சொல்லியிருக்கோம். இப்போ இன்னைக்கு இந்த theatre பாப்கார்ன் வந்து எப்படியெல்லாம் செய்யலாம் அப்படின்றத நம்ம வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. வணக்கம். இன்னைக்கு நம்ம டீ கடை கிச்சனில் வந்து பாப்கார்ன், அதாவது தேட்டரில் பாப்கார்ன் எப்படி செய்வாங்க அதே டேஸ்ட்டில் நம்ம இன்னைக்கு வீட்டில் செய்ய போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு குக்கர் எடுத்து வச்சுக்கோங்க. குக்கரில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு எண்ணெய், அதாவது சமையல் எண்ணெய், நம்ம வந்து சன்ஃப்ளவர் ஆயில் இல்லைன்னா கடலெண்ணெய் ஏதோ நம்ம வீட்டில் இருக்கிறத இந்த மாதிரி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. அடுப்பு வந்து சிம்மிலே வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து அந்த எண்ணெயிலேயும் ஒரு கால் டீஸ்பூனு தூள் உப்பு சேர்த்துக்கலாம். அதாவது ஒரு வத்தப்பொடி வந்து ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவு இந்த இடத்துல இப்போ தேவைக்கு ரெண்டு பிஞ்ச் அளவு உள்ள உள்ள போட்டுக்கலாம். அந்த எண்ணெயிலேயும் லேசாக ஸ்மைல்டு அந்த எண்ணெய் வந்து பொரிஞ்சிக்கிட்டே இருக்குது. அதேமாரி ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவு மஞ்சத்தூள் அதையும் நம்ம இந்த சூடான எண்ணெயில் போட்டுக்கலாம். அதை போட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்ருங்க. இப்போ எண்ணெயும் சூடாக சூடாயிருச்சு. நம்ம போட்டால் அந்த வத்தப்பொடியும் அது நல்லா சூடாயிருச்சு, உப்பு கரைஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து இது நம்ம மக்காச்சோளம் தான். இந்த பா பாப்கார்ன் பொரியறதுக்கு இதுக்கு தனியாக கடையிலே இருக்குது. நம்ம அந்த பாப்கார்ன் சோளம்னு கேட்டோம்னாலே தனியாக தருவாங்க. அது இப்போ ஐம்பது கிராம் எடுத்திருக்கு. ஐம்பது கிராம் எடுத்து நம்ம அந்த எண்ணெயில் சூடான எண்ணெயில் உள்ளே போட்டாச்சு. அதை ஒரு தடவை நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. நல்லா பரவாயில்ல, எல்லாத்தையுமே நல்லா ஒரு தடவை கிண்டி கொடுத்துக்கோங்க. அடுப்பு வந்து ரொம்ப ஹை லெவலில் இருக்க வேண்டாம், மீடியமாக இருந்தாலே போதும். இப்போ நமக்கு இந்த மாதிரி பொரிய ஆரம்பிச்சிடும். இந்த அளவுக்கு பொரிய ஆரம்பித்தோடனே அடுப்பை சிம்முக்கு மாற்றிடுங்க. சிம்முக்கு மாற்றிட்டு இந்த மாதிரி ஒரு மூடியை போட்டு மூடிடுங்க. அதுவாக உள்ள பொரிச்சு தெரிச்சு வெடித்து நல்லா பொரிஞ்சு உள்ள நமக்கு ஒரு நிறையா ஒரு பாப்கார்ன் நமக்கு நல்லா அருமையாக கிடைக்கும். தேட்டரில் நம்ம எப்படி வாங்கி சாப்பிடுவோம் அதே சுவையில். இது கூட முடிஞ்சிடல, இதுக்கு இன்னும் கொஞ்சம் சேர்மானம் இருக்குது, அதை நம்ம அடுத்து பார்ப்போம். முதல் பொரிஞ்சு முடியட்டும். இப்போ ரொம்ப முக்கியம், நம்ம அந்த எண்ணெய் சூடாகி நம்ம போட்டு பொரிய ஆரம்பித்த உடனே அடுப்பை வந்து சிம்முக்கு மாற்றிடணும். அதுவாக அந்த மாதிரி நல்ல ஒரு மூடியை போட்டுருங்க, அதுவாக பொரிஞ்சிக்கிட்டே இருக்கும். நம்ம வந்து அந்த மக்காச்சோளம் வந்து நம்ம வீடியோவில் பொரியிறது எப்படி தெரியணுன்றதுக்காக நான் வந்து இந்த மாதிரி கண்ணாடி இதை போட்டிருக்கேன். நீங்கள் இந்த கண்ணாடி மூடி இல்லை அப்படின்னா நம்ம சாதாரணமான இந்த குக்கர் மூடியை மேலே போட்டுக்கலாம். ஆனால் ரப்பர் இது இல்லாமல் சாதாரணமாக மூடிக்கலாம். அதாவது தெரிச்சு வெளியில் வராமல் இருக்கிற அளவுக்கு மூடுனா போதும்.
இப்போ நமக்கு பாப்கார்ன்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே நமக்கு நல்லா பொரிஞ்சு இந்த அளவுக்கு கிடச்சிரும். இப்போ நம்ம மூடி எடுத்து பார்க்கலாம், நல்லா அருமையாக பொரிஞ்சிருச்சு. இதை நம்ம எல்லாத்தையுமே எடுத்து ஒரு வேறு இதில் மாற்றி நல்லா ஆற விட்டுக்கலாம். இப்போ நம்ம போட்ட சோளங்கள்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு பார்த்துக்கோங்க. நல்லா அருமையாக பொரிஞ்சிருச்சு, நல்லா அருமையாக சூப்பராக பொரிஞ்சிருச்சு. இதேமாரி நிறைய அளவுகளில் போடாமல் கொஞ்சமாக போட்டுக்கிட்டீங்கன்னா தான் அது பொரியறதுக்கு நல்லாயிருக்கும். நிறையா போட்டோம்னா கீழே வந்து அப்படியே தங்கி அடுத்தது பொரிய விடாமல் அப்படியே கருகல ஆரம்பிச்சிடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம ஒரு ரெண்டு ரவுண்டாக மூணு ரவுண்டாக கூட பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. இதை நான் ஒரு தட்டுக்கு மாற்றிக்கிறேன். இந்த சோளத்தெல்லாம் ஒரு தட்டில் எடுத்து மாற்றிக்கங்க. நல்லா அருமையாக பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து குக்கரில் தான் போடணும் கிடையாது. நம்ம வீட்டில் எந்த பாத்திரம் இருந்தாலும் சரி, இப்போ நம்ம சாதாரண வடைச்சட்டி இருக்கும். நம்ம வந்து காமிக்கிறதுக்காக இப்போ வடைச்சட்டிலையும் கூட செய்யலாம் அப்படின்றதுக்காக தான் நம்ம பார்த்துருக்கோம். அதே ரெண்டு டேபிள் ஸ்பூனு நம்ம எண்ணெய், சமையல் எண்ணெய், அதுக்கு ஒரு கால் டீஸ்பூனு உப்பு, மஞ்சப்பொடி ஒரு ரெண்டு பிஞ்சளவு மஞ்சப்பொடி, ஒரு ரெண்டு பிஞ்சளவு வத்தப்பொடி, மிளகா வத்தப்பொடி, தனி மிளகா வத்தப்பொடி தான். இப்போ வந்து இதை நல்லா எண்ணெய் சூடாகட்டும். அந்த போட்டிருக்க அந்த பொடி வந்து நல்லா கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். அடுப்பு வந்து இதை வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. நம்ம பொரியறதுக்கு முன்னாடி மீடியமாக இருக்கணும் அடுப்பு. நம்ம பொரிய ஆரம்பிக்கும் போது சிம்மில் வச்சிடணும். இப்போ ஆயில் வந்து அந்த எண்ணெய் வந்து இந்த அளவுக்கு நல்லா அந்த பொடியெல்லாம் போட்டு கொஞ்சம் சூடானோடனே நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய இந்த பாப்கார்ன் வந்து அந்த இதை வந்து இது இது தனியாகவே நம்ம கடையில் பாப்கார்ன் பொரிக்கிறதுக்குன்னே தனியாக விற்கிது. அதை வாங்கிட்டு இந்த மாதிரி மறுபடியும் உள்ளே சேர்த்து இதுக்குன்னு அந்த எண்ணெய்க்கு தக்கன இப்போ கிட்டத்தட்ட இது ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் இருக்கும், கிட்டத்தட்ட ஐம்பது கிராம் வரைக்கும் இருக்கும். அதை அந்த ஆயிலேயும் கொஞ்சம் நல்லா பிரட்டி விடுங்க. ஏன்னா அந்த மக்காச்சோளம் வந்து நல்லா ஹீட் ஆகணும் அந்த எண்ணெயிலேயும். அவ்வளோதான் பொரியறதுக்கு சட்டு சட சடன்னு பொரிஞ்சு வரும். இந்த அளவுக்கு கிண்டி கொடுத்துக்கிட்டே இருங்க. இப்படி ஒன்று ரெண்டுமா அப்படியே பொரிய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி நம்ம கிண்டி கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது ஒன்று ரெண்டு பொரிச்சு தெரிச்சு வெளியில் வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி டம்மு டம்முன்னு பொரிய ஆரம்பிக்கும். அந்த அந்த நேரம் இந்த மாதிரி ஒரு மூடியை போட்டுட்டு நல்லா பொரிஞ்சிக்கிட்டே இருக்கு பாருங்க. அந்த மாதிரி ஒரு மூடியை போட்டு இப்போ நம்ம அடுப்பு எதில் வைக்கணும், சிம்மில் வச்சிடணும். சிம்மில் வச்சிட்டோம்னா அது வாட்டில் பொரிஞ்சிட்டே இருக்கும். டப்பு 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 டப்புன்னு தெரிச்சு பொரிச்சு நமக்கு ஒரு அழகான பாப்கார்னு, அருமையாக சுவையான பாப்கார்ன் தயாராகிடும். இப்போ நமக்கு அந்த போட்ட பாப்கார்ன் எல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. அந்த அளவுக்குலாம் சூடெல்லாம் இருக்காது, சும்மா கைட்டே கூட எடுத்து பார்க்கலாம். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையுமே நல்லா ராக்கில் எடுத்து நம்ம ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். பாப்கார்னையும் நல்லா அரித்து இந்த மாதிரி ஒரு குண்டானில் மாற்றிக்கோங்க. ஏன்னா நம்ம மசால் போட்டு விரவணும், அதுக்காக இந்த மாதிரி ஒரு குண்டானில் மாற்றிக்கோங்க எல்லாத்தையும். இப்போ நம்ம ஒரு பாப்கார்னு எப்படி சூப்பராக பொரிச்சு எடுக்கிறதுன்றதை நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. நம்ம பொரிச்சு எடுத்தாச்சு. அது இப்போ அதுக்கு நம்ம ஒரு ஒரு மசாலா டேஸ்ட்டு நல்லா சுவை கொடுக்கணும். அதுக்கு மேன்மையாக அதுக்கு தேவையான உப்பு இப்போ வந்து நம்ம நூறு கிராம் எடுத்து நல்லா பொரிச்சு வச்சுருக்கோம். அதுக்கு தேவையான உப்பு ஒரு அரை டீஸ்பூனு, அதாவது தேவைக்கு தக்கன. நான் வந்து அரை டீஸ்பூனு இந்த இருக்கிற அளவுக்கு போட்டிருக்கேன். நீங்கள் குறைச்சி போட்டிங்கன்னா அதோட குறைச்சி சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூனு தனி மிளகாத்தூள், ஒரு கால் டீஸ்பூனு கரம் மசாலா, இது சாட் மசாலா, சாட் மசாலா ஒரு கால் டீஸ்பூனு. இது ஒரு கால் டீஸ்பூன்லேருந்து ஒரு அரை டீஸ்பூன் வரைக்கும் நம்ம ஜீனி பவுட்ரு தான், வேறு எதுவும் கிடையாது, ஜீனி பவுட்ரு. அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு க கலந்து விட்டுக்கலாம். நம்ம மசாலா அவ்வளோதான். நம்ம இப்போ தேவைக்கு தக்கன கொஞ்சமாக இந்த மசாலாவுக்கு நம்ம வந்து இந்த பொரிக்கு தகுந்தாப்புல மசாலா இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா எல்லாத்தையுமே இந்த உப்பு, அந்த ஜீனி பொடி, போட்டுக்கக்கூடிய வத்தல் பொடி எல்லாத்தையுமே நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. இப்போ இந்த அளவு கலந்தால் போதும். இப்போ வந்து இந்த மாதிரி குண்டானில் நம்ம சோளத்தை பொரிச்சு வச்சாச்சு. மசாலாவும் எப்படி மிக்ஸ் பண்ணுறதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம இந்த மசாலாவை கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு தான் இருக்குது. இந்த ரெண்டு டீஸ்பூன் அளவை நல்லா தூவி விட்டுக்கோங்க. அப்படியே நல்லா பறக்க தூவி விடுங்க. இந்த அளவுக்கு நல்லா பறக்க தூவி விடுங்க. அதாவது நமக்கு வந்து உங்களுக்கு தகுந்தாப்புல போட்டுக்கோங்க. அதுக்காக நம்ம வந்து எல்லாத்தையும் போட்டுட்டாரு நம்மளும் அப்படியே போட்டுருணுன்றலாம் கிடையாது. நமக்கு அந்த சுவைக்கு தக்கன கூட்டி குறைச்சி போட்டுக்கலாம். ஏன்னா சிலருக்கு அந்த உப்பு அந்த காரம் வந்து குறைவாக பிடிக்கும். அதனால் நம்ம சுவைக்கு தக்கன கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு விட மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கரெக்டாக வந்து அதோட நிப்பாட்டிக்கலாம். இப்போ நம்ம இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு மூடி போட்டு நல்லா பொரியில் நல்லா மசாலா ஒட்டுற அளவுக்கு நல்லா அப்படி குலுக்கி விட்டுக்கிட்டாலே போதும். மசாலா வாசனை அருமையாக வருது. அதை சாப்பிட்டு பார்க்கணும். இந்த மசாலா எல்லாம் எந்த அளவுக்கு சுவையாக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குன்றது தான் நம்ம மொறுமொறுப்பு. அடுத்தது அந்த உதரில் அப்படி அந்த மசாலா ஒட்டி அதை உள்ளே அப்படி மென்று சாப்பிடும்போது அந்த மசாலாவோட டேஸ்ட்டு, அந்த பொரி மொறுமொறுப்பும் அந்த பாஞ்ச் மாதிரி இருக்கும். நல்லா அருமையாக இருக்குது. நம்ம ஒரு பொழுதுபோக்குக்கு தேட்டரில் அப்படி பக்கத்தில் வாங்கி வச்சுக்கிட்டு இருட்டறையில் அப்படியேவும் நம்ம அந்த ஸ்க்ரீனில் படத்தை பார்த்துக்கிட்டு அப்படி ஒன்று ஒன்றா எப்படி ரசித்து ரசித்து சாப்பிடுவோம், அதே சுவையில் இன்றைக்கி நம்ம தயார் பண்ணி வீடியோவில் காமிச்சிருக்கோம். நல்லா அருமையாக அமைஞ்சிருக்கு. இதேமாரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை நம்ம கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.